வெள்ளை வெள்ளையர்னு இருக்கக்கூடிய அரிசி தான் பிரச்சனை. ஸோ அப்போது நம்ம நிறைய காய்கறியும் குறைவான தானியங்கள், அந்த குறைவான தானியங்களை சிறுதானியங்கள் எடுங்க. ஸோ அது வந்து நீங்கள் வந்து தினை அரிசியோ வரகோ கம்போ சோளமோ, அரிசியாக எடுத்தால் நல்ல கருப்பரிசியில் காட்டியான அரிசி, கருங்குருவை வெள்ளையாக இருக்கும், ஆனால் பேர் தான் கருங்குருவை அரிசி. அது மாதிரி மாப்பிள்ளை சம்பா, கவுனி அரிசி, அது மாதிரி ஒரு கலர்டு ரைஸ். ஸோ வீட்டில் நம்ம பழைய மாதிரி வந்து ஒரு 10 கிலோ பை வாங்கிட்டு போகாதீங்க. வெள்ளை அரிசி வந்து எங்கள் சோனா முசிறி ஒயிட் பொன்னி சம்பான்னு வாங்காதீங்க. நீங்கள் வீட்டுக்கு அரிசி வாங்கிட்டு போகும்போது இப்போ எல்லா கடைகள்லையுமே பெரும்பாலும் வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒரு கிலோ வரகரிசி வாங்கிக்கலாம், 1 கிலோ வந்து மாப்பிள்ளை சம்பா வாங்கிப்போம், 1 கிலோ கவுனி அரிசி வாங்குவோம். 5 கிலோவை 5 வெரைட்டியாக வாங்குங்க. எல்லோரும் பழகலாம் வீட்டில். நீங்கள், உங்கள் மனைவி, உங்கள் மக்கள், வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப அடம் பிடிப்பாங்கன்னு நினைக்காங்க. அவங்க நம்மளோட சமத்து. நீ நல்லா மெலிஞ்சிருப்படா, ஜீரோ சைஸ் இடுப்பு கிடைக்கும்னு சொல்லுங்க. ஆ சரிங்க அப்படி சாப்பிட வச்சிருவோம். ஸோ எல்லாருமே ஏற்றுக்கொள்வாங்க. அதுக்கான இன்ஹிபிஷன் பெருசாக இருக்கிறதாக நமக்கு தான் அதிகமாக இருக்குது குழந்தைங்களை விட. ஸோ அதனால் நம்ம வந்து முடிந்த வரைக்கும் இந்த கலர்டு ரைசஸ், அதுவும் நம்ம நாட்டு ரகங்கள், பாலிஷ் பண்ணாத விஷயம் குறைவாக எடுத்துக்குவோம். இதையும் வந்து நிறைய போட்டு இதில் வந்து பிரியாணி போட்டு சாப்பிட்டு அப்படி சாப்பிட வேண்டாம். நம்ம குறைவான அளவில் அதை வச்சுப்போம், காய்கறியை நிறைய வச்சுப்போம். இந்த மாதிரியான உணவு 100% நமக்கு வந்து இதய நோய்களுக்கும் புற்றுநோய்க்குமே எப்போ கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கோ ஒரு மீல்ல நம்மளுடைய சர்க்கரை வேகமாக போன, சர்க்கரை தான் ஃபியூவல், நம்ம உடம்புடைய பேசிக் ஃபியூவல் அதுதான். அப்போ சர்க்கரையை வேகமாக அள்ளி அள்ளி போட்டோம்னா நம்ம நார்மல் செல்லை விட கேன்சர் செல் வேகமாக எடுத்து வளரும். வேகமாக நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற நடக்கக்கூடிய டேமேஜஸ் எல்லாம் அந்த அதிகபட்ச வேகமான குளுக்கோஸ்ல நடக்கும். இன்னொன்று, அப்படிதான் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டாங்க. ஆனால் நம்ம முன்னோர்களுக்கு ஒன்றும் வரலையேங்கிற கேள்வி அடிக்கடி வரும். சார் நீங்கள் இவ்வளோ சொல்றீங்க, அந்த காலத்தில் எங்கள் தாத்தாலாம் சோறு அப்படி குமிச்சு போட்டு ராஜ்கிரண் மாதிரி நடுவில் நல்லி எலும்புலாம் வச்சு அப்படி கவலமாக உருட்டி சாப்பிடுவாரு சார் சொல்லுவோம். ஆனால் நம்ம தாத்தா வாழ்ந்த வாழ்க்கை வேற, நம்ம தாத்தா இருந்தப்ப இருந்த நகரம் வேற, உங்கள் தாத்தாவின் மனம் வேற. நம்ம எல்லாமே நம்ம மனம் மாறிடுச்சு, நம்ம சூழல் மாறிடுச்சு, நம்ம ஊர் மாறிடுச்சு. அப்போ நம்ம மட்டும் தாத்தா மாதிரியே சாப்பிடணும்னு நினைச்சா நடக்காது. அதுக்கேற்ற மாதிரி நாம் மாறித்தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஸோ உணவை வந்து இது மாதிரியான இது வச்சுக்கோங்க.